நடிகர் அஜித் அவர்களை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து அஜித் அவர்கள் திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி வந்து காட்டுத்தீ போல் பரவுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரூமரை வேற கிளப்பி விட்டாங்க, அவருக்கு மூளையில் கட்டி அப்படின்னு. ஆனால் அவருக்கு மூளையில் கட்டி இல்லை, அது வந்து ரூமர் அப்படின்னு அஜித் அவர்களுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா வந்து இன்றைக்கி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அஜித் அவர்களுக்கு வந்து வழக்கமான மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட போது காதுக்கு கீழே நரம்பு வீக்கம் இருந்தது கண்டறியப்பட அரை மணி நேரத்தில் அதற்கான சிகிச்சை முடிந்தது. நேற்றிரவு சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டார். அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து இன்று இரவோ அல்லது நாளை காலையோ வீடு திரும்புவார் அப்படின்னு அஜித் அவர்களுடைய மேனேஜர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் நேற்றே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அஜித் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிச்சிருக்காங்க. விரைவில் நலமாகி வீடு திரும்புங்கள் அப்படின்னு தலைவர் வந்து அஜித் அவர்களுக்கு தைரியமும் சொல்லியிருக்காங்க.